ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ திருப்பூர் மாவட்டம் kangayam அருகே தாராபுரம் சாலையில் வட்டமலை கிராமத்தில் சிறு மலை மீது அமைந்துள்ள முத்துக்குமாரசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோயிலை வந்து முத்துக்குமாரசாமி கோயில்னு சொல்கிறத விட வட்டமலை முருகன் கோயில்னு சொன்னிங்கன்னா ஈஸியாக எல்லாருக்கும் தெரியும். கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா காங்கேயத்திலிருந்து பழனி வர பாதையில் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் பயணம் பண்ணிங்கன்னா வரும்போதே நீங்கள் வட்டமலை கிராமத்தை பார்க்கலாம். அதுக்கு அருகாமையிலேயே வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பா நீங்கள் ரோட்டில் பயணம் பண்ணும்போதே இந்த கோயிலை பார்த்தாலே தெரியும். நிறைய வந்து காங்கேயத்திலேருந்து வந்து தாராபுரம் வழியாக பழனி போகக்கூடிய எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த வழியாக தான் போயாகணும். நீங்கள் அதனால் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக வரலாம். இல்லை உங்கள் சொ சொந்த வண்டி இருந்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் பயணம் பண்ண இந்த கோயில் அடையலாம். கோயில் வந்து ஆயிரத்தி அறநூறு ஆண்டு பழமை வாய்ந்த கோயில். சேர மன்னர்களால் கட்டப்பட்டதாகவும் இங்கு வந்து கொங்கண சித்தர் வழிபட்டதாகவும் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் எனவும் பக்தர்களால் கூறப்படுகிறது. கோயில் வந்து பழனி முருகன் கோயில் போலவே வந்து மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குங்க. அது மிகுந்த ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். திருத்தலத்தில் புரட்டாசியில் நவராத்திரி விழாவும், ஐப்பசியில் சூரசம்ஹார விழாவும், கார்த்திகையில் தீபத் திருவிழாவும் வெகு விமர்சையாக நடந்து வருதுங்க. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் பங்குனி உத்திர தினத்தில் நடைபெற்ற தேரோட்டம் வந்து தற்போது இந்த கோயிலில் வந்து நடைபெறுவதில்லை. காரணம் வந்து இந்த கோயிலோட திருத்தேர் வந்து முற்றிலும் வந்து சிதிலம் அடைஞ்சு காண காணப்படுதுங்க. இதனால் வந்து காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்த தேரோட்ட திருவிழா தடைபெற்று வந்து அப்படியே நின்றுருச்சு. இது பக்தர்களின் மனதில் பெரும் ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். சிதிலமடைந்து காணப்படும் வட்டமலை கோவில் திருத்தேருக்கு பதிலாக புதிய தேரை நிர்மாணித்து தேராட்ட திருவிழா நடத்த அரசும் அதிகாரிகளும் வந்து நடவடிக்கை எடுத்தால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும் என பக்தர்களின் அங்குள்ள மக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு அருகாமையிலேயே வந்து உங்களுக்கு ஓதிமலையில் வந்து கொங்கண சித்தரோட கோயிலும் இருக்குது. கைலாசநாதர் ஒரு சிவன் கோயிலும் இருக்குங்க. இந்த வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் மூன்று கோயில்களை வந்து ஒரே தருணத்தில் வந்து நீங்கள் தரிசனம் செய்ய முடியும். இந்த கோயிலேருந்து வந்து அந்த ஓதிமலை வந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்து நீங்கள் அடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்கள்.